இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பிரசித்தி பெற்ற ஆலயம் தில்லைக்காளியம்மன். சிதம்பரம் நடராஜர் கோயிலோட வடக்கு வாசப்படியில இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த தில்லைக்காளியம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்கு. கிபி 13ஆம் நூற்றாண்டு சோழ மன்னன் கோப்பெருஞ்சித்தனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னதாகவே இங்க வந்து காளி கோயில் இருந்ததாகவும் அதற்கு பின்னரே சோழ மன்னனால் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. இந்த கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கும் சக்தி தேவிக்கும் சிவம் பெரிதா சக்தி பெரிதா அப்படின்ற ஒரு போட்டி வருது. இருவரும் நடனம் மூலயமா ஒரு முடிவுக்கு வரலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்து நடனம் ஆட தொடங்குறாங்க. அதன் இறுதியில வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் நடனத்துல வெற்றி பெறாரு. பார்வதி தேவி காளி ரூபமா மாறி தோத்ததை தாங்க முடியாம உக்ரத்தோடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லையில வந்து அமர்ந்துடுறாங்க. அவங்களோட கோவத்தை தணிக்க பிரம்மன் வந்து பாத்தீங்கன்னா காளியை புகழ்ந்து பாடல்கள் நிறைய பாடி பின்பு அவங்களோட கோவத்தை தணிச்சு பிரம்ம சாமுண்டீஸ்வரியா 4 முகம் கொண்டு மேற்கு நோக்கி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி அமர்ந்திருக்காங்க. ஆனால் என்னதான் அவங்க கோபம் தணிந்து இங்கே அமர்ந்தாலும் காளி உக்கிரமா இருந்தாங்க இல்லையா, அந்த உக்கிரமானது இன்னமும் குறையல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.